Cine field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
கில்லி முதல் போக்கிரி வரை விஜயின் ரீமேக் படங்கள் எல்லாம் வசூலில் சாதனை படைத்தவை. முக்கியமாக மகேஷ் பாபுவின் ஹிட்டு படங்களை தான் குறிவைப்பார் விஜய். ஆனால் இந்த முறை ஜூனியர் என்டிஆரின் படத்தின் மீது பார்வை விழுந்திருக்கிறது. ஜூனியர் என்டிஆர் மோகன்லால் காம்பினேஷனில் போன மாதம் வெளியாகி நூறு கோடி வசூலை தாண்டி இருநூறு கோடி வசூலை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் படம் ஜனதா கேரேஜ். இதுவரை நூத்தி எண்பத்தி ஒரு கோடி வசூலாகி இருக்கிறது. பக்கா கமர்ஷியல் படமான ஜனதா கேரேஜை தமிழுக்கு மாற்றலாம் என்று யோசிக்கிறாராம் விஜய். யோசனை லெவலில் இருக்கும் பொழுதே தனக்கு நெருக்கமான ஒரு தயாரிப்பாளரிடம் சொல்லி படத்தின் ரீமேக் விலை பேசிவிட்டாராம். அடுத்து அட்லி, அதற்கு அடுத்து செல்வராகவன் என்று ரூட்டு பிடித்திருக்கும் விஜய் ஒருவேளை அட்லியிடமே கூட இந்த கதையை எடுக்க சொல்லலாம். அட்லிதான் மௌனராகம், சத்திரியன் என தமிழ் படங்களில் ரீமேக் செய்வதிலே கில்லாடியாச்சே.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.